அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன் அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஃமினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஹ்மாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பாத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள் மீதும் சஹாபிய பெண்களின் மீதும் உங்கள் மீதும் என் மீதும் இங்கு குழுமியிருக்கும் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்று நிலவட்டும் என்று துவா செய்தவளாய் எனது உரையை நான் ஆரம்பம் செய்கிறேன். மக்தப் மதரசாவின் அவசியம் என்ன என்பதையும் மக்தப் மதரசாக்களில் போதிக்கப்படுகின்ற மார்க்க கல்வியின் தேவை என்ன என்பதையும் மதரசா விஷயங்களில் பெற்றோர்களின் ஒத்துழைப்பும் அவர்களின் பொறுப்பும் மாணவர்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்லக்கூடிய அவங்கள எந்த அளவுக்கு நம்ம பண்படுத்தணும் என்பதை பற்றி ஒரு சிறிய உரையாக உங்களுக்கு சொல்ல இருக்கேன். நம்ம வாழ்கிற இந்த உலகத்தில் நவீனமயமாக்கப்பட்டு அதிகமான தீமைகளும் பசங்களாக இருந்தாலும் சரி பெண் மக்களாக இருந்தாலும் சரி அதிக அளவில் ஒரு வார்த்தை நடையிலும் சரி நடவடிக்கைகள் அவங்களோட ஒழுக்கங்கள் எல்லாமே இந்த உலகத்தில் ஒரு பழகிற பழக்கம் அப்படின்னு வச்சுன்னு பார்த்தா நம்ம பயந்தபடியே தான் நம்ம குழந்தைகளை வந்து இந்த உலகத்தில் வாழ்ந்து பயணிச்சுக்கிட்டு இருக்கிறோம். முஸ்லீமாக இருக்கக்கூடிய நாம் இந்த மாசுபடிந்த உலகத்தில் நேரான வழியில் சென்று நேர்மையாகவும் பண்பாளர்களாகவும் நம்ம பிள்ளைங்களையும் வளர்க்கணும். அவங்க மார்க்க கல்வி அவங்களுக்கு போதிச்சு அவங்க மார்க்க கல்விப்படி நடக்கணும் அப்படிங்கிறத தான் நம்ம எல்லா பெற்றோர்களோட எல்லாருடைய ஆசையாகவும் இருக்கும். அப்படி இருக்கையில் இந்த மாசுபடைந்துள்ள உலகத்தில் இப்படி தான் வாழ வேண்டும், முஸ்லீம்கள் இப்படி தான் வாழ வேண்டும், நம்ம இந்த மாதிரி தான் செயல்படணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு விஷயத்துலையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மளுக்கு காட்டி தந்திருக்கிறார்கள். நம்ம எந்த நோக்கத்துக்காக நம்ம பிள்ளைங்களை மக்தப் மதரசாவுக்கு அனுப்புகிறோம்னா, அவங்க நபி வழியை முழுமையாக பின்பற்றி அவங்க வாழ்கிற அந்த கட்டத்தில் நேர்மையாளர்களாகவும் பண்பாளர்களாகவும் நல்ல செயல்களுடையவர்களாகவும் அவங்க வாழ்க்கைக்கு அடுத்த கட்டத்துக்கு போகும்போது அவங்கள வந்து இந்த மார்க்க கல்வி வந்து அவங்கள மேம்படுத்தி எந்த இடத்துல எந்த மாதிரி பேச்சு ஒழுக்கத்துலேயும் சரி, நடவடிக்கை ஒழுக்கத்துலேயும் சரி, எந்த மாதிரி நம்ம செயல்படணும் அப்படிங்கிறத சிந்திச்சு செயல்பட வைக்கிறது தான் இந்த மக்தப் மதரசாவின் கல்வியின் அவசியமாக இருக்குது. இதில் பெற்றோர்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, உலக கல்விக்கு கொடுக்குற முக்கியத்துவத்தை கொஞ்சம் மார்க்க கல்விக்கும் கொடுக்க ட்ரை பண்ணணும். ஏன்னா இப்போ ஸ்கூலில் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கே போயிருக்கும் போது அதுக்குன்னு ஹோம்ஒர்க்கு, எக்ஸாமு, அடுத்த கிளாஸ் போகிறது, நம்ம பிள்ளை நல்லா படிக்கிறானா, அவனுக்கு நல்லா இங்கிலீஷ்லாம் படிக்க தெரியுதா அப்படின்னு சொல்லி ஸ்கூல் மிஸ்ஸுக்கிட்ட டீச்சர்ஸ்கிட்டையெல்லாம் வந்து நம்ம கலந்துரையாடுறோம். மக்தப் மதரசாவுக்கு வர பசங்களாக இருக்கட்டும் சரி, பெண்களாக இருக்கட்டும் இருந்தாலும் அவங்க வந்து அதிகமாக வந்து எந்த பாடம் வர்றான், அவன் கரெக்டாக வந்து அந்த குரான் வசனங்களை நல்லா திருத்தி ஓதுறானா, துவா சூரா இதெல்லாம் மனனம் செஞ்சு கரெக்டாக எல்லாம் செயல்படுறானா அப்படிங்கிறது பார்க்குறது கம்மி தான். அல்லாஹ் தன் திருமறையில் கூறியிருக்கிறான், குல் நபியை நீங்கள் கூறுங்கள், ஹல் எஸ்ததில்லதீன யாலமூன் வல்லதீன மா யாலமூன். கல்வி கற்றவர்களும் கல்வி கற்காதவர்களும் சமமாக மாட்டார்கள். கல்வி கற்றவங்களுக்கு, அதாவது மார்க்கப்படி உண்மையான மார்க்கத்தை கற்றவங்களோட நடவடிக்கை செயல்பாடு அவங்க அதெல்லாம் ஒரு விதமாக இருக்கும். மார்க்க கல்வி கற்காதவங்களோட செயல்பாடு ஒரு விதமாக இருக்கும். நாமளே நிறைய இடத்துல வந்து பசங்க வழி தவறி போகிறதும் சரி, பொண்ணுங்க வழி தவறி போகிறதும் சரி நம்ம பார்த்துருக்குறோம். இதுக்காக பெரிய அளவில் நம்ம என்ன செய்கிறோம், மார்க்க கல்வியை உங்களுக்கு போதிக்க வேணும் அப்படின்னு நம்ம மக்தப் மதரசாவுக்கு அவங்கள அனுப்பி வைக்கிறோம். நிறைய பேருக்கு வந்து அந்த வாய்ப்பு கிடைக்காது. அவங்களோட ஸ்கூல் லைஃப்லையே அவங்க முழுக்க முழுக்க அவங்க காலத்தை எல்லாத்தையும் கழிக்கிறதுனால ஸ்கூல் லைஃப் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் 3 ஆண்டு கல்வி மார்க்க கல்வி கற்றுக்கிறது, 4 ஆண்டு கல்வி கற்றுக்கிறதுன்னு சொல்லி பெண் மக்களையெல்லாம் போய் சேர்க்கிறதா இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் போய் அங்கே சேர்க்கும் போது அவங்களுக்கு ஒன்றுமே தெரியாத மாதிரி தான். ஏன்னா சின்ன பிள்ளையிலேருந்து அவங்க படிச்சுட்டு திடீர்னு போய் அவங்கள மதரசாவில் விட்டோன்னே அவங்களுக்கு ஒன்றுமே தெரிகிறது இல்லை, ரொம்ப திணறுவாங்க. குரான் ஓதுறதுக்கு கூட ரொம்ப திணறுவாங்க.
அப்படி இருக்கையில் சின்ன பிள்ளையிலேயே வந்து மக்தப் மதரசாவில் சேர்த்து அவங்கள மார்க்க கல்வியை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு வரும்போது அவங்களோட பழக்க வழக்கமாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் சரி, சரியான வழியில் இருக்கும். ஏன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஒவ்வொரு விஷயத்துலையும் எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்துருக்குறாங்க. ஆடை அணிகிற ஒழுக்கம், முறை, பேச்சு ஒழுக்கம், நடக்கிறது, காலணி அணிகிறதுக்கு கூட அப்படின்னு சொல்லி எல்லாமே தூங்கி எழுந்துறதுலேருந்து காலையில் நைட்டு படுக்கிறதுலேருந்து எல்லாமே வந்து ஃபுல்லாக கரெக்டாக சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்படி இருக்கும் போது இதன் அடிப்படையில் நம்ம பிள்ளைங்கள் எல்லாம் கடைபிடிச்சி வாழணும் அப்படிங்கிறத நோக்கம்தான் இந்த மக்தப் மதரசாவின் நோக்கம். இதுக்கிடையில் பசங்க என்னென்னா அதிகமாக அந்த மக்தப் மதரசாவை அட்டன் பண்ணுறதே கிடையாது. அதிக அதிகமாக லீவ் எடுக்கிறது. மழை பெஞ்சா உடனே ஃபோன் வரும், அலிமானிக்கு பள்ளி இருக்கா அப்படின்னு கேட்டு, மப்பு வச்சா, இந்த மாதிரி சூழ்நிலைகளில் உடனே வந்து லீவு தான் கேட்கணும். அந்த ஒரு மணி நேரம் வந்து படிக்கிறதுக்கு யோசிக்கிறாங்க. ஸ்கூல் லைஃப்பில் டிவி முன்னாடி உட்காந்துருப்பாங்க, லீவு போட்டால் தான், இல்லாட்டி லீவ் இல்லைன்னா உடனே கொட்டுற மழையாக இருந்தாலும் சரி உடனே ஸ்கூலுக்கு போயிடுறாங்க. உங்கள் பிள்ளைங்களை நீங்கள் மக்தப் மதரசாவுக்கு அனுப்பி வைக்கும் போது அவங்க ஒவ்வொரு பிள்ளைக்குமே ஒரு 3 நிமிஷத்துக்கு மேலே பாடம் கேட்க முடியாது. ஏன்னா 1 மணி நேரம் தான் 5 to 6 அப்படின்னு நடக்கிறதா இருக்குது. அப்படி இருக்கும் போது இவங்க அதிகமாக லீவ் எடுத்துக்கிட்டாங்கன்னா வருஷத்தில் லீவு, அப்புறம் சொல்லவே வேணாம், ரமலான் மாதத்தில் ஒரு மாதம் லீவு. இப்போ உள்ள ரமலான் மாதத்தில் லீவ் எடுத்ததுக்கே நிறைய பேர் வந்து ஏதோ புதுசாக மக்தபுக்கு வந்த மாதிரி சேர்ந்த மாதிரி எல்லா துவா சூரா எல்லாத்தையுமே வந்து மறந்துட்டு வந்திருக்காங்க. இந்த 10 நாள் கோடை பயிற்சியில் கூட அதை சொல்லி கொடுத்து அவங்கள ரீவைண்ட் பண்ண வச்சு படித்த பிள்ளைங்களையே திரும்ப மனனம் பண்ண வைக்க ரொம்ப சிரமமாக போச்சு. அது வந்து நீங்கள் தான் வந்து இந்த மாதிரி விடுமுறை காலங்களாக இருந்தாலும் சரி, எதா லீவ் அதிகமாக எடுக்காமல் அப்படியே விடுமுறையாக இருந்தாலும் நீங்கள் பிள்ளைங்களுக்கு எடுத்து வச்சு சூறா ஓதுங்க, குரானை ஓதுங்க, துவாவை மனனம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் தான் வலியுறுத்தி உங்கள் பிள்ளைகளை வழி நடத்தணும். இப்போ இந்த கோடைக்கால பயிற்சி வகுப்பு இப்போ 10 நாளாக நடந்திருக்கு. அல்ஹம்துலில்லாஹ். பிள்ளைகள் வந்து இந்த கோடை வெயிலில் ஸ்கூல் லீவாக இருக்கிற சமயத்தில் வீணான காரியத்தில் ஈடுபடாமல் இந்த 10 நாளும் மார்க்கத்துக்காக செலவழிச்சிருக்காங்க. இதன் மூலமாக அவங்களுக்கு முழுக்க முழுக்க என்ன பாடங்கள் எடுக்கப்பட்டிருந்துச்சுன்னா, தொழுகை முறை, தொழுகையின் துவாக்கள், தொழுகையின் அவசியம், தயமமோட சட்டம், இதெல்லாம் வந்து அவங்களுக்கு போதிக்கப்பட்டிருக்கு. இது எல்லாத்தையும் அவங்களுக்கு மறக்காமல் எப்போதுமே அவங்க ஞாபகத்தில் வச்சுக்கணும் அப்படின்னா அவங்க நடைமுறையில் அதை நடைமுறைப்படுத்தணும். பெரிய பிள்ளைங்களாக இருந்தால் ஐவேளை தொழுகை சொல்லி நீங்கள் வலியுறுத்துங்க. அதுலேயே எல்லா சூறா துவா எல்லாமே வந்துடும். அவங்க படித்தது எதுவுமே அவங்களுக்கு மறக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. தொழுகை முறையும் அவங்களுக்கு வந்து அதேபடி நீட்டாக வந்துடும்.
இது மாதிரி இன்ஷா அல்லாஹ் மக்தப் மதரஸோட அவசியத்தை புரிஞ்சு தொடர்ந்து அனுப்பக்கூடிய பெற்றோர்களாக நீங்கள் இருக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் உங்கள் பிள்ளைகள் அனைத்து பிள்ளைகளையும் நேர்வழியில் பண்பாளர்களாகவும் நேர்மையுடையவர்களாகவும் அவங்க வாழ்க்கையின் அடுத்த கட்டத்துக்கு போகும்போது நல்ல மனிதர்களாகவும், பெண்மணிகளாக இருந்தால் அவங்க வாழ்க்கைக்கு போகும்போது நல்ல பெண்மணிகளாகவும் திகழ வல்ல ரஹ்மான் இறைவனாகி அவனை துவா செய்தவாறு என் உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிது தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.